ராஜபோதை என்று சொல்லக்கூடிய ஓபியம், அதில் கஞ்சா, marijuana, pethidine, heroin, brown sugar, cocaine, LSD, China white, போதை காளான், இவைகள் தான் போதை பண்ணும். மதுங்கிறது வேற. பிராண்டி, விஸ்கி, ரம்மு, சாராயம், ஓட்கா இவைகளெல்லாம் மதுக்கள். கள் உணவு. உலக அளவுல கள்ள உணவு பட்டியல வச்சிருக்காங்க, மது பட்டியல இல்ல, அது போதைப் பொருள் பட்டியல இல்ல. அன்னைக்கு இதே குமரி அனந்த வந்து தோத்து போய் அடியால அழைச்சிட்டு வந்தாரு தகராறு. அன்னைக்கு ஆறுமுகம்னு ஒருத்தர் ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி, அவர் தான் அழைச்சிட்டு வந்தாரு. அவரு தான் அழைச்சிட்டு வந்தாரு. எங்களுக்கு அதுக்கு முன்னாடி யாருன்னு தெரியாது. அவர் தடுமாறி போயிட்டார், இவருடைய வாதத்தை கண்டு மிரண்டு போயிட்டார். ஆக அன்னைக்கு வந்து இவர் வந்து 100க்கு 100 தோத்தே போயிட்டார். என்னென்ன வாதங்களை வச்சாருன்னு அவரையே கேளுங்க, அவர் சொல்லிட்டு. கோவலன் கொலை செய்யப்பட்டதற்கும் மதுரை எரிந்ததற்கும் காரணம் கள்ளுனாரு. அது எப்படி கள்ளாகும்? ஆமா, கள்ளுண்ட களிமகன் கோவலனை வாளால் வெட்டி வீழ்த்தினான். ஆக கோவலன் கொலை உண்டதற்கும் மதுரை எரிந்ததுக்கும் கள்ளுதான் காரணம், கள்ளுதான் காரணம். அவன் கள்ளு குடிச்சிருந்தாலும் குடிக்காமனாலும் கொலை செஞ்சுதாகணும், அரசனுடைய ஆணை. இந்த புரிதல் இல்லாம அவர் பேசுறாரு. ஆனா சிலப்பதிகாரத்துல என்ன சொல்றாரு இளங்கோவடிகள்? கோவலன் கொலை செய்யப்பட்டதற்கும் மதுரை எரிஞ்சதுக்கும் காரணம் வந்து வினை, வினை ஊழ். கண்ணகிதன் கேள்வன் காரணத்தால் மண்ணில் வளையாத செங்கோல் வளைந்ததே பண்டை விளைவாகி வந்த வினை. ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்பதும் சூழ்வினை சிலம்பு காரணமாக சிலப்பதிகாரம் என்னும் பெயரில் நாட்டுதூமியாமோர் பாட்டுடை செய்யுள். இவர் இலக்கிய செல்வராக இருந்துகிட்டு இப்படி எல்லாம் வாதம் பண்ணுவாருன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. இன்னைக்கு அவர் வரலாம், தாராளமா வரலாம். அன்னைக்கு வந்து 1 லட்சம், இன்னைக்கு 10 கோடி. அதே மாதிரி இந்திய ஒப்பந்த சட்டம்னு ஒரு சட்டம் இருக்கு, Indian Contract Act. There is no contract without consideration. நாங்க 10 கோடி ரூபா அறிவிச்சா அவரு 10 கோடி ரூபா டெபாசிட் பண்ணணும். அந்த வாத விவாதத்தில் குமரி அனந்தன் அவர்கள் வெற்றி பெற்றால் தமிழ்நாடு கள் இயக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளும். வெற்றி பெற்று அவருக்கு 10 கோடி ரூபாய் பரிசும் கொடுக்கும். அதே நேரத்துல அவர் வந்து வெறுங்கையில முளம் போட வரக்கூடாது. முடி கட்டி மலை இழுக்கிறது, வந்தா மலை போனா முடிங்கிற மாதிரி வாதத்துக்கு வரக்கூடாது. அவரும் 10 கோடி ரூபாய் வைக்கணும். அதாவது ஜெயலலிதா முதலமைச்சரா இருந்தாங்க. அப்போ நான் சம்பளம் வாங்காமையே முதலமைச்சர் பணி செய்யறோம்னு சொன்னாங்க. சட்டம் ஏத்துக்கல, சட்டம் ஒத்துக்கொள்ளவில்லை. அதனால 1 ரூபாய் சம்பளம் வாங்கினாங்க. சம்பளம் வாங்காத இருந்தா அவர் முதலமைச்சர் அல்ல. அதனால நாங்க என்ன தொகை கட்டுறோமோ அதே தொகை நீங்களும் கட்டுங்க. அதே ஆறுமுகம் அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி வர சொல்லுங்க. வாத வாதத்தை ஈரோட்ல வர்ற ஜனவரி மாதம் 7ஆம் தேதி வச்சுக்கலாம். எப்படி சென்னையில எக்மோர்ல நாங்க ஏற்பாடு பண்ணோமோ அதே மாதிரி எல்லா செலவுகளையும் நாங்களே ஏத்துக்கிறோம், இங்க ஏற்பாடு பண்றோம். அந்த வாத வாதம் ஒரு அரங்கத்தில் நடக்கும். சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு கருதி பத்திரிகை ஊடகம் நண்பர்கள் மட்டுமே பார்வையாளர்களாக அழைக்கப்படுவார்கள். செய்தியினை மக்களுக்கு கொண்டு செல்வார்கள். நேரடி ஒளிபரப்பும் இருக்கும். நாங்க அழைப்பு பிடிச்சிருக்கிறோம். இன்னைக்கு அவருக்கு தபால் போட்டோம். அவர் தாராளமா வரலாம். 7ஆம் தேதி வரலாம். 10 நாளுக்குள்ள பதில் வேண்டும்னு கேட்டிருக்கிறோம். Intoxicating drinks and of drugs which are injurious to health. உடலுக்கு கேடும் தீங்கும் விளைவிக்கக்கூடிய பண்டங்களுக்கும் பானங்களுக்கும் தடை விதிக்கணும். கல்லூர் அருமருந்து. ஏன்னா தந்தை பெரியாரே ஒத்துக்கிறார். என்னுடைய தங்க கண்ணம்மா கண்ணம்மானுடைய கணவர் மாப்பிள்ளை நாயக்கரு அதிசார வயிற்றுப்போக்கு நோயால் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. கள்ள குடிச்சா நல்லதுன்னு மருத்துவர் சொல்ல கேட்டு குடிச்சுக்கிட்டு இருந்தாரு. நோய் கட்டுக்குள்ள இருந்தது, நோயினுடைய அறிகுறி வெளியே தெரியல. இதுக்கு இடையில மதுவிலக்கு கொண்டு வந்தாங்க, கள்ளுக்கு தடை விதிச்சிட்டாங்க, கள்ளு கிடைக்காம போச்சு. கொஞ்ச நாள் திருட்டு கள்ள குடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அது கேவலம்னு சொல்லி கள்ளு குடிக்கிறத நிறுத்திட்டாரு. நோய் முத்தி போய் 5 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போயிட்டாரு. கள்ளுக்கு தடை விதிக்காமல் இருந்திருந்தால் அவர் இன்னும் உயிரோடு இருந்திருப்பார். 22/1/1963 கும்பகோணத்துல அவர் பதிவு செய்யறார். பெரியார் அருமருந்துன்னு ஒத்துக்கிறாரு. சரி, பெரியார் வந்து மரத்தை வெட்டினாரு, கல்லு இருக்க 500 தென்னை மரங்களை. எப்போ? 1921. 63ல நான் செஞ்சது முட்டாள்தனம்ங்கிறாரு. 1921 காங்கிரஸ் கட்சியில இருந்த போது காங்கிரஸ்காரர்களை பேச்சு கேட்டு அநியாயமாக கல்லிருக்கிய 500 தென்னை மரங்களை வெட்டி வீழ்த்தி விட்டேன். அது எவ்வளவு முட்டாள்தனம் என்பதை இன்று உணர்கின்றேன். இன்னும் குமரி அனந்தன்ல இருந்து அந்த பெரியார் வந்து தென்னை மரத்தை வெட்டினதுதான் படம் போட்டு காட்டிக்கிட்டு இருக்காங்களா வெளியே. 1963ல கும்பகோண பதிவு பத்தி வாய் திறக்கிறதே இல்லை. குதிரை கொள்ளுன்னு ஆங்கிறது, கடுவாளம்னா மூடிக்கிறது, இதான் நடுநிலைமை. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்கணி. குமரி அனந்தனுக்கு தெரியாதா? ஏன் திருமாவளவனுக்கு தெரியாதா? அவங்க எல்லாம் பெரியார் வந்து கள் எதிர்ப்பாளர், மது எதிர்ப்பாளருங்கிறாங்க. அவரு கும்பகோணத்துல நடந்த அந்த மாநாட்டு கூட்டத்தினுடைய தலைப்பே மது வேண்டுவோர் மாநாடு. 1000 உயில் எழுதலாம், எந்த உயில் செல்லும்? இறக்கறதுக்கு முன்னாடி கடைசியா எழுதின உயில் தான் செல்லும். இது குமரி அனந்தனுக்கும் தெரியல, திருமாவளவனுக்கும் தெரியல. மகளிர் மது ஒழிப்பு மாநாடு நடத்தினார்ல, அதுல கட் அவுட் வச்சார்ல தந்தை பெரியாருக்கு, அதுக்கு விளக்கம் சொன்னார்ல, அவர் மது எதிர்ப்பாளர் ஆகவே கட் அவுட்னு. 1921ல 63ல மது ஆதரவாளர், கள் ஆதரவாளர். இந்த பொருள் இல்லாம குமரி அனந்த இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. எல்லா தலைவர்களும் இந்த மது விலக்குன்னு சொல்லுவாங்க, ஆனா மதுவை தான் முன்னிறுத்துறாங்க. சரி, பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் இருந்தார்ல, தேர்தல் வியூக அமைப்பாளர். போன தடவை திமுக கூட்டணி கட்சிகளுக்கு தேர்தல் வியூக களம் அமைச்சு கொடுத்தாருல்ல, 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டார்ல. அவர் எதை முன்னிறுத்தினாரு? மது விலக்க முன்னிறுத்தினாரு. மது விலக்க முன்னிறுத்துங்க, ஆட்சி பிடிச்சுக்கலான்னாரு. உடனே கோவன் போன்றவங்க எல்லாம் தப்பட்டை எடுத்துக்கிட்டு எத்தனை என்ன ஆட்டம் ஆடுனாங்க, கொஞ்சமா ஆடுனாங்க. மூடு மூடு டாஸ்மாக மூடு அப்படின்னு ஆட்சியாளர்களை மிரட்டினாங்கல்ல. அதே கருப்பு துணி உடுத்திக்கிட்டு ஸ்டாலின் வந்து பதாகையை ஏந்திக்கிட்டு நின்னார்ல, போராட்டம் பண்ணார்ல டாஸ்மாக் மூடுன்னு. கவிஞர் kanimozhi, கொங்கச் செல்வி குடமலையாட்டி தென்தமிழ் பாவை செய்தவ கொழுந்து ஒரு மாமணியாய் உலகு கோங்கிய திருமாமணி என்ன சொன்னாங்க? இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் இளம் விதவைகள் அதிகம், இதற்கு காரணம் டாஸ்மாக் மது. இப்ப ஒழிச்சிட்டாங்களா 3 வருஷத்துல? இங்க வந்து மது விலக்கு முன்னிறுத்தி ஆட்சியை பிடிக்கிறது. அதே பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. பீகார்ல அந்த கட்சி இருக்கு. அண்மையில் கூட ஒரு 4 தொகுதியில் போட்டியிட்டாங்க இடைத்தேர்தலில். அவர் என்ன சொன்னார் கட்சி ஆரம்பிச்ச உடனே, பீகாரில் ஆட்சியை கைப்பற்றிய 1 மணி நேரத்திற்குள் எப்படி தேநீர் கடைகளில் தாராளமாக தேநீர் கிடைக்கின்றதோ அதை போல மலிவு விலையில் மது பீகாரில் தாராளமாக கிடைக்கும். இங்க மது விலக்கு முன்னிறுத்த வேண்டியது, அங்க மதுவை முன்னிறுத்த வேண்டியது, மீனுக்கு வாழை காட்ட வேண்டியது, பாம்புக்கு தலையை காட்ட வேண்டியது, இதான் தேர்தல் வியூகம். அவரு சசி பெருமாள்னு ஒருத்தர் இருந்தார், காந்தியவாதி, உங்களுக்கு தெரியும். அவரு கன்னியாகுமரியில போராட்டத்துல அந்த டவர் மேல ஏறி அங்கேயே இறந்துட்டார். அவருடைய உடலை திருமாவளவன், வைகோ இவங்கெல்லாம் தூக்கிட்டு வந்து சேலத்துல ஊர்வலம் விட்டு சொந்த ஊர் இளம்பிள்ளை கொண்டுகிட்டு போய் இறுதிச் சடங்கு இரங்கல் கூட்டம் நடந்தது. அப்போ ஒரு 5000 6000 பேர் இருக்க ஒரு பெரிய மேடை போட்டிருந்தாங்க. அந்த மேடையில வந்து EVKS Ilango இருந்தாரு, முத்தரச, ராமகிருஷ்ண, குமரி அனந்தன் இவங்க எல்லாம் இருந்தாங்க. அப்போ mk stalin எதிர்கட்சி தலைவராக இருந்தார். அவரு ஒரு 1500 பேரோட வந்து ஒரு மலர் வளையம் வச்சுட்டு போனாங்க. மேடையில அமைதியா இருந்தாங்க. நாங்க ஒரு 5 பேர் கள்ளியத்தினுடைய சார்பில் கொண்டு மலர் வளை வச்சோம். சசி பெருமாள் ஒரு கள் ஆதரவாளர். மேடையிலும் தலைவர்களுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது. அவரு இறந்த உடல் தூக்கிட்டு வந்து ஆதாயம் தேட வந்தவங்க தானே. உடனே எங்களை பார்த்த உடனே வைகோ என்ன பண்ணிட்டாரு, முழங்க ஆரம்பிச்சிட்டாரு. கள்ளியக்கத்தை சார்ந்தவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள், கள்ளை பற்றி யாரு வாய் திறக்க கூடாதுன்னாரு. என்னடா துக்கமா இருக்குது, எளவுக்கு வந்த இடத்துல இப்படி ஒரு சோதனையான்னு இழுத்து குடிச்சோம். ஐயா காலை முன்னாடி வச்சுட்டீங்க, வச்ச காலை பின்வாங்க கூடாது. நீங்க வந்து கள்ளியக்கத்தினுடைய போராட்டத்தை நீங்க ஆதரிச்சீங்க, உங்களுடைய கூட்டங்கள்ல எங்களை அழைச்சு பேச வச்சீங்க. இன்னைக்கு மாறுபடுறீங்க, எங்களுக்கு காரணம் தெரியல. வாதம் இங்கேயே வச்சுக்கலாம். 10 கோடி ரூபாய் பரிசு. பத்திரிகை ஊடகங்கள்லாம் நேரடி ஒளிபரப்பு வசதியோட இங்க வந்திருக்காங்க. இழுத்து பிடிச்ச உடனே பார்த்தாரு, அப்படியே சுத்தி முத்தியும் பார்த்தாரு. நண்பர் நல்லசாமியினுடைய மனதை புண்படும்படி பேசிவிட்டேன், வருத்தப்படுகிறேன், எஸ்கேப் போயிட்டாரு. புரட்சி புயல் வங்கக்கடல்ல போய் வலுவளந்து போச்சு. கள்ளுமொரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் மதுதான் என நிரூபிக்கக்கூடிய தகுதியுள்ள நபர் யாராச்சும் உங்களுடைய பார்வைக்கு பட்ட அழைச்சிட்டு வாங்க. அதனால எங்களுடைய போராட்டம் எப்ப வெல்லும்னா, ஜல்லிக்கட்டுக்கு எப்ப மக்கள் திரண்டாங்களோ, இளைஞர்கள் இயற்கை ஆர்வலர்களும் அந்த மாதிரி இதுல இருக்கக்கூடிய உண்மையை அறிந்து தெரிந்து தெளிந்து புரிந்து வருகின்ற பொழுது எங்களுடைய போராட்டம் வெல்லும். அது வரையிலும் நாங்க கோழி மாதிரிதான் கூவிக்கிட்டு இருப்போம். இளைஞர்களும் இயற்கை ஆர்வலர்களும் வந்தால் வெற்றி பெறலாம். அதாவது நாங்க முயற்சியை கைவிட போறதில்லை. முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். அந்த அடிப்படையில தான் நாங்க வந்து களம் பண்ணிக்கிறோம்.